இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு கட்சி பலமே போதுமானது என முன்னாள் அமைச்சர் Mano Thangaraj தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின் பேட்டியளித்த அவர், பாஜக ஆட்சியில் சிறிய உற்பத்தி துறைகள் மிகவும் பின்தங்கியுள்ளதாகவும் பெரும்பான்மை மக்களுக்கான திட்டங்களின் நிதியளவு குறைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மத்திய பட்ஜெட் ஏழைகளுக்கு எதிரான பட்ஜெட் என்றும் பெரியாரால் தான் சமூக ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்கான முன்னெடுப்புகள் தீவிரமாக நடத்தப்பட்டன என்றும் Mano Thangaraj குறிப்பிட்டார்.
இந்திய துணைக்கண்டம் வந்து மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு வந்து ப்ரொடக்ஷன் செக்டார், அதாவது சாதாரண மக்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த உற்பத்தி துறை வந்து மிகவும் பின்தங்கி வரக்கூடிய நிலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். விவசாய பெருங்குடி மக்களுடைய போராட்டம் பல இடங்கள் நடக்குது, பல தொழிற்சாலைகளில் போராட்டங்கள் நடக்குது, தொழிலாளர் சார்ந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இல்லைன்னு வருது. இப்படி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டின் பெரும்பான்மை மக்களுக்கான திட்டங்கள் நிதி ஒதுக்கீடு மிக குறைவு என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே இது பாட்டாளி மக்களுக்கு, ஏழைகளுக்கு, நடுத்தர மக்களுக்கு எதிரான ஒரு பட்ஜெட் என்றே பார்க்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இன்னொரு கட்சியை வைத்து ஒப்பீட்டளவில் எங்களுடைய வளர்ச்சியை, எங்களுடைய வெற்றியை நாங்கள் நிர்ணயிப்பது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற தேர்தலில் ஒரு தெளிவான வெற்றியை பெறுவதற்கான கூட்டணி பலமும் எங்களுடைய கட்சியினுடைய அதீத பலமும் இருக்கிறது. எனவே எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை.